அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. பின்னர் இரண்டாவதாக ஹக்கு சுப்ஹானஹு தஆலா உமது உள்ரங்கத்திலே தரிபடுவான். மாணவனே, இந்த பூரண நிலை உம்மீது மிகைத்ததனால், அதாவது உமது நிலை உயர்வடைந்ததனால், இறை அருள் அல்லது இறை அவனின் கொடை உள்ளத்திலே மிகைத்து ஹக்கு தன்னையே அவன் தன்னில் காட்சி காணத் தொடங்கியபோது, அவ்வாறு மிகைத்தபோது அல்லாஹ்வின் அருள் கொண்டு மனிதனெனும் திரையை உன்னுடைய கல்பின் உள்ளத்தின் மூலத்தை விட்டும் நீக்கி பரிசுத்தமான ஹக்கை அடைந்து கொள்வாய். மாணவனே, நீ சந்தேகமான நான் என்னும் அகந்தையை நீக்கிவிட வேண்டும். உனக்கு சக்தி இல்லையானால் சுப்ஹானஹு தஆலாவாகிய ஹக்கின் நிலைப்பாடானது உன்னிலே மீதியாகவில்லை, மீதியாக மாட்டாது. அதாவது அகந்தை உன்னிலிருந்து நீங்கி கல்பிலே ஹக்கு நிலைத்து நிற்க மாட்டாது. ஆதலால் ஹக்கை அறியவும் ஷிர்காகிய இணையிலிருந்து நீங்கவும் பூரண ஹக்கின் அன்பை பூரணமாய் பெறவும் மனிதனது தாற்பயத்தை அறிந்து கொள்ளவும் தன்னை சூழ்ந்திருப்பவைகளையும் தன்னையும் தான் என்ற ஹக்கிலிருந்து வேறுபட்டதான எண்ணத்தை நீக்கி அனைத்தும் பூரணமாய் ஹக்கே என கொள்ளவும் தான் என்னும் அகந்தையை நீக்கிக் கொள்ள வேண்டும். இன்றேல் கை சேதமே, முடிவு மருட்சியே, அங்கும் இங்கும் நிம்மதியில்லையே. நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டால் இந்த தகைமையை, இந்த தானத்தை அல்லாஹு தஆலா நமக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். அகிலத்தாரை அகிலமனைத்தையும் படைத்து பாதுகாப்பது அல்லாஹுவே. அனைத்தும் ஹக்கே, எல்லாம் ஹக்கின் தோற்றமே. இதை தூசிப்பவர்களே, அல்லாஹுவுக்காக சற்று சிந்தியுங்கள். உங்கள் இருண்ட கல்பை ஹக்கு ஒளிமயமாக்க போதும். வலில்லாஹில் ஹம்து. ஸல்லல்லாஹு அலா மல்ஹரில் ஆதம் வசல்லம் அலைஹி வ ஆலிஹி வ சஹபிஹி. சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் கலீல் அவ்ன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி நாயகம் அவர்கள் மொழிபெயர்த்து விளக்கமளித்த அனுப்பப்பட்ட பரிசு எனும் அவர்களின் நூலிலிருந்து.